வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்த வீடியோல நாம mood of the nation, India Today C ஓட்டரோடு சேர்ந்து ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் ஒரு முறை மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு தேசம் முழுவதும் மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயம் சார்ந்த கேள்விகளை கேட்டு மக்களினுடைய பதில்களை வாங்கி கருத்து கணிப்பு முடிவா வெளியிட்டு இருக்கிறாங்க. அவர்களினுடைய ரீசெண்டான மூட் ஆஃப் the nation வெளிவந்திருக்குது சமீபத்துல. ஸோ அதுல பல விஷயங்களை நம்ம வீடியோக்களா பார்த்துட்டு இருக்கிறோம். போன வீடியோல மோடி மோடிக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, மோடிக்கான ஆதரவும் எதிர்ப்பும் மக்கள் மத்தியில எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். இந்த முறை இந்த வீடியோல நாம மோடி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இதை மக்கள் எப்படி பார்க்கிறாங்க, இந்த ஒரு விஷயம் சார்ந்ததை நம்ம இந்த வீடியோல பேச போறோம். மூன்று கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, என்ன மாதிரி மக்கள் பதில் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது கேள்வி, இந்த மோடி அரசாங்கத்தினுடைய ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், சிங்கிள் அச்சீவ்மெண்ட் அப்படின்னா எதை பார்ப்பீங்க, ஒரு பெரிய சாதனை அப்படின்னா எதை பார்ப்பீங்க அப்படின்ற கேள்விக்கு ராம் மந்திர் அயோத்தியால கட்டினது, அதே மாதிரி காஷி விஸ்வநாத் காரிடார், இந்த ரெண்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. operation sindoor அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல டெவலப்மெண்ட் பண்ணது, உட்கட்டமைப்பை வந்து டெவலப் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பத்து சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. காஷ்மீரினுடைய ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கினது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது சதவீத மக்களும், நலத்திட்டங்கள்னு சொல்லிட்டு ஏழு சதவீத மக்களும், ஊழல் இல்லாத அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சதவீத மக்களும், மற்ற விஷயங்கள் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், இந்த அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி அப்படின்னா எதை பார்ப்பீங்க அப்படின்ற கேள்விக்கு வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, பண வீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏழு சதவீத மக்களும், சமூக மோதல்கள் மற்றும் சிறுபான்மையினர் மேல ஒரு எப்பயுமே ஒரு பயத்துல இருக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஐந்து சதவீத மக்களும், கையாள்வதில் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சமா வேலையின்மை அண்ட் விலைவாசி, பண வீக்கம் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது இந்த அரசாங்கம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன, india ஃபேஸ் பண்ணக்கூடிய problem, at the same time இந்த அரசாங்கம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்ற கேள்விக்கு வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, பண வீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு சதவீத மக்களும், அடுத்தது விவசாயம் சார்ந்த வீழ்ச்சி, விவசாயம் சேர்ந்த ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லிட்டு ஏழு சதவீத மக்களும், அடுத்தது வருமானம் குறைவா இருக்கிறது, அதே நேரத்துல வறுமை அப்படின்னு சொல்லிட்டு ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உட்கட்டமைப்பு வளர்ச்சியில இன்னமும் கூட வந்துட்டு ஒரு சுணக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சமா வேலையின்மை அண்டு விலைவாசி உயர்வு, பணவீக்கம், இதுதான் வந்துட்டு பெரிய பிரச்சனை. இதே தான் நம்ம வந்துட்டு பெரிய தோல்வியாகவும் இந்த ரெண்டை தான் நம்ம பார்க்க முடிகிறது, பெரிய பிரச்சனையாகவும் இந்த ரெண்டை தான் பார்க்க முடிகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எந்த அரசாங்கம் இருந்தாலும், அது மாநில அரசு, மத்திய அரசு, எந்த அரசாங்கம் இருந்தாலும் அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது இந்த இரண்டு பிரச்சனைகளும் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையா எல்லா காலத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு மோடி அரசாங்கம் சார்ந்து அவர்கள் கேட்ட கேள்வியும் மக்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸும். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.